என்னது என் கண்ணுக்கு எல்லாமே வேற மாதிரி தெரியுது.
மது, மது நீ வந்துட்டியா?
உனக்கும் அது தெரியுதாளா? எனக்கும் அது தெரியுதா? உங்க அம்மா சிரிச்சுட்டே நிக்காள, உண்மையா?
நம்ம வீட்டு மருமவளை நான் சமாதானப்படுத்தி கூட்டு வந்துட்டேன். ஆமா, இனிமே நாங்கள் சண்டைலாம் போட மாட்டோம். ஓட்டம் செட்டி எதுவுமே நான் வச்சு விட மாட்டேன்னு சொல்லிட்டா விட்டேன். ஆமா, எல்லாம் உன் பண்ணிட்டு பேசிக்கோ.
அத்தை, உங்களை நான் அடித்தேன், நீங்கள் என்னைய அடிச்சீங்க. உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டாச்சு. உங்ககிட்ட நான் பேசுவேன், அவ்வளவுதான். வேற அவர்கிட்டலாம் எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அத்தை. தயவு செஞ்சு என்னைய கட்டாயப்படுத்தாதீங்க அத்தை.
என் மடி எனக்கும் இதான் வேணும். ஒரே வீட்டில் அடிச்சிட்டு சாவுங்க, ஆனால் பிரிஞ்சிடாதீங்க. என்ன இருந்தாலும் அவன் உன் பெருசம்லாமா.
அவர் என்னைய ஒரு நாள் கூட பார்க்கறதுக்கு வரவே இல்லை. உங்களுக்கு இருக்கிற அன்புல பாதி கூட அவருக்கு இல்லை. ஏன் கண்ணு முன்னாடியே சிகரெட் பிடிக்காரு.
எப்ப ஏதியில போற மொட்டை பையில சிகரெட் பிடிச்சியோல? ஆ, மண்டையில இருக்குன்னு சூடு போட்ட மறந்துட்டியா? அந்த கோடு கூட அம்மா சூடு போட்டது உனக்கு வந்தது.
ஏம்மா மதுவை வெறுப்பேத்துறதுக்கு தான் அப்படி செஞ்சேன்.
இது என்ன பழக்கம்? வெறுப்பேத்துறதுக்கு சிகரெட் பிடிச்சானா? அப்ப வெறுப்பேத்துறதுக்கு மாடியில இருந்து விழுந்து செத்துருவையோ? ஆள் மண்டையும் பாரு, மண்டை பையில. மருமோளே, நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு. காலேஜுக்கு போனோம்ல இன்னைக்கு காலையில.
அத்தை, அவரு ரூம் எனக்கு வேண்டாம். எனக்கு தனியா கீழே ஒரு ரூம் இருக்குல்ல, நாங்க எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கம்மா, கக்கூசை தவிர எங்கனாலும் நீ போய் படுத்துக்கலாம். வழி விடல, அவ போட்டோம்.
மது சாரி மது, என்கிட்ட பேசு மது, ப்ளீஸ் மது.
உங்களுக்கு ஒரு நாள் கூட என் ஞாபகம் வரவே இல்லை. நீங்க என்னை தேடி வரவும் இல்லை. தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க அத்தை. இவர் வந்து வந்து பேசினாருன்னா நான் எங்க வீட்டுக்கே போயிருவேன்.
எப்ப ஏதியில போற மொட்டை பையில கஷ்டப்பட்டு அவளை கூட்டு வந்திருக்கேன். ஓட கடை வச்சிடாதங்க, வா நீ.
எம்மா நீ சும்மா இருமா, எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
இங்க இரு, இப்பதான் வந்திருக்கா. வந்தோடனே கோவப்பட்டு ஓட வைக்காத. பேசாம ஒழுங்கா போய் ஓடிரு, உன் இடத்துல போய் உட்காந்துரு. மருமோளே, காபி குடிக்கியா, டீ குடிக்கியா, ஹார்லிக்ஸ் குடிக்கியா, போஸ்ட் குடிக்கியா, இன்னும் நல்லா இருக்கு, மயில குடிக்கியா?
கிளவி எனக்கு தெரியாம எப்ப கோட்டல்ல வேலை பார்த்தா அடுக்கடுக்குதா?
அத்தை, எனக்கு இப்ப எதுவுமே வேண்டாம் அத்தை. நான் அப்புறமா குடிக்கேன். நான் இப்ப ரூமுக்கு போறேன்.
சரி சரி, போயிட்டா போயிட்டா.
ஏன் கண்ணு முன்னாடி சிகரெட் பிடிச்சிட்டு இப்ப இங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் கூட என்னை தேடி அவர் வரவே இல்லை.
ஏழை என்ன கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்க? லூசு பயல. ஏல ஆம்பளை பையன் அழலாமாம்ல மெண்டலு.
அழுக எல்லாத்துக்கும் வரும், எல்லாத்துக்கும் ஒரே ஃபீலிங்ஸ் தான். ஆம்பளை பொம்பளைன்னு ஒன்றும் கிடையாது.
இவன் என்ன ஏன்ட்ட மூஞ்சி தூக்கிட்டு போறான்? சரி, என்ன ஒளிஞ்சு போறா, நமக்கு என்ன?
கிளவி இங்க வாட்டி.
சொல்லுங்க 20 வயசு பையனே. ஆள் மூஞ்சி பாருங்க, கேளுட்டு பையல கிளவியாம.
ஏட்டி என்ன திடீர்னு நல்லவள் ஆயிட்ட? எப்படி மருமகளை இவ்வளோ பாசம்?
யோ மெண்டலு, கீதா சொன்னாலையா டைவர்ஸ் அது இதுன்னு போயிட்டா சொத்துல பாதி போயிருமா? அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்க முடியுமா? நானே மகாராஜா சொத்தை எப்படி பிடுங்களான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு அள்ளி கொடுக்க முடியுமா? அதை விட நடிச்சு கடிச்சு இவளை வீட்டில் வச்சுக்கிடணும். அப்புறமா அவங்களே சண்டை போட்டு நாரி பிரிஞ்சு போனாலும் பெரிய விடக்கூடாது, சொத்து போயிரும். கடைசி வரைக்கும் இவளை இந்த வீட்டில் தான் போட்டு வைக்கணும். ஆமா.
2 அடி உயரம் இருந்துட்டு நீ பண்ணுது கூத்து இருக்கே, ஏ அப்பா, உடம்பு பூரா மூளை உனக்கு, எப்படியும் போய் தோலை.
ஆமா, இவரு பெரிய ஆண் அழகன். போய கலவா. மது மது காலேஜுக்கு போமா, பேக்ல எல்லாம் எடுத்து வைக்கமா, ஓட்டச்சட்டி வைக்க மாட்டேமா இனிமே அத்தை.
பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தோட்டிலையும் ஆட்டுவா. சரியான விளங்காத கிழவி.
எங்கிருந்தாலும் வாழ்க நீ, எங்கிருந்தாலும் வாழ்க. சரவணன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த பாட்டி அம்மா கூட இப்படி வாழ்க்கைய முடிச்சுக்கிட்டீங்களே. கடைசியில சரவணனுக்கு ஒரு பாட்டி தான் பொண்டாட்டியா வரணும்னு இருந்திருக்கு. ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்?
யாத்தே வவ்வால் பூச்சி ரோட்லலாம் போகுது, நான் என்ன செய்வேன்? சரி அந்த தெருவழியே நுழைஞ்சிருவோம். இன்னைக்கு எப்படி ரேஷன் கடைக்கு போகணுமே. வவ்வால் பூச்சி முறையிலே முடிச்சிடக்கூடாது, நம்மளை தூக்கிட்டு போயிரும்.
எங்கிருந்தாலும் வாழ்க.
அம்மாடி இந்த தெருவுலையும் குறுக்கு வழியா வந்துட்டாலே நேருக்கு நேரா பார்க்க வேண்டியதாயிட்டே. தலையை குனிஞ்சிட்டு எதுவும் தெரியாத மாதிரி போகும்.
ஆண்டி, ஆண்டி, என்ன பார்த்துட்டு பார்க்காம குனிஞ்சு நிக்கணுமா?
எம்மா வவ்வால் பூச்சி கோவத்துடைய உக்கரத்துல நிக்கு.
ஆண்டி, பார்த்து பார்க்காத மாதிரி போவீங்களா?
வயித்துல வயித்துல குத்துதே.
ஆண்டி, நீ உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் இப்படி என்னைய பார்த்து பார்க்காத மாதிரி இருக்கீங்க?
இதுக்கு மேல பேசாம போனா கொன்றும், கண்டிப்பா கொன்றும். வணக்கம் வணக்கம் வவ்வால் பூச்சிமா, நல்லா இருக்கியாம்மா? சாப்பிட்டியா? மதியம் எதுவும் சாப்பிடாதுல இது வேட்டைக்கு தெரியுதியா?
என் பேரு வவ்வால் பூச்சி கிடையாது, காயத்ரி. காயத்ரி.
காயத்ரியா கொளுத்தி போட்ட மெழுகு பத்திரி மாதிரி இருக்கம்மா. என் மேல விட்டுருமா, தயவு செஞ்சு விட்டுருமா. ஒரு பிள்ளைக்கு அம்மாவா இருக்கம்மா. இந்த செத்து கித்து விட்டனா அந்த பிள்ளை பாவம் நாலு வீட்டில் பிச்சை எடுத்து தான் வாழணும். என் புருஷன் நெட்ட காலை வேலையே கல்யாணம் முடிச்சு ஓடிடுவான்.
இந்த ஆண்களே இப்படித்தான், ஏமாத்துக்காரங்க, துரோகிங்க.
ஆண்களை பத்தி வவ்வால் பூச்செல்லாம் பேசுற அளவுக்கு ஆயிப்போச்சு ஆண்கள் நிலைமை நம்ம நாட்டுல.
எங்க போறீங்க? நானும் வாரேன், சேர்ந்து போலாம்.
ஏம்மா உன் கூட என்னால் காடு கரை எல்லாத்துலேயும் பறக்க முடியாதும்மா. நான் ஒரு சாதாரண மனுஷி. என்ன தலையிலெல்லாம் நடந்த குடல் ஏறி செத்துருவேன். என்னை ஆளை விட தாய், உன் காலை விழுந்து கெஞ்சி கேட்க. வவ்வால் தாயி எனக்கு உயிர் பிச்சை கொடுமா. இந்த வேகாத வெயில்ல என்னை அடிச்சு தின்னுப்படாத. நான் போகணும், வீட்டுக்கு போகணும், என்ன வெட்டுரு.
எதுக்கு இவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க? Happy birthday.
Happy பர்த்டேவா? யாருக்கு வவ்வால் பூச்சி எனக்கு பர்த்டேவா? எம்மா என்ன செய்யனே தெரியலையே. உன்னால பிறந்த நாள் பரிசு என்னைய திங்கணும்னு வந்துட்டோம்.
ஏன் இவங்க இப்படி பண்றாங்க? நம்ம போவோம்.
எம்மாடி மெதுவா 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 நவந்து போகுது வவ்வால் பூச்சி. ஓடி இருக்கீதா?
எந்திரிச்சிட்டீங்களா?
யாதே இல்லம்மா, நான் செத்து கிடக்க, நான் போறேன்.
இவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னே தெரியல. ஒரு நாளைக்கே எங்க கடையில வெறும் 300 ரூபாய் 250 ரூபாய் தான் ஓடுது.
அதுக்கு போய் லேப்டாப் பொட்டி கேட்க அந்த ஊத்த வாயே. என்ன செய்ய முடியும்? உன் புருஷன் அப்படி இருக்கா, என் புருஷன் அவன் ஒரு மாதிரி இருக்கு. என்ன செய்ய? வா, நம்ம போய் லேப்டாப் பெட்டி எவ்வளவுன்னு விசாரிப்போம். 40,000 50,000 வரும். நான் எங்கிட்ட இருந்து வாங்க? மெண்டல் பையன் என்ன பாடு படுத்துறான். ஒரு மூச்சுக்கு பல் தேய்க்காம கிடந்து உசுர் எடுத்தா, இப்ப இப்படி பண்றானே. சரி, என்ன பண்ண முடியும்? வா போவோம். என்ன வெயில் அடிக்கு. நல்ல வேளை தொப்பியும் கூலிங் கிளாஸ் இருந்தது.
நாத்தனாரே, அங்க கண்ணு கெட்டின தூரம் இருக்கிற அவ்வளவு வயலும் நம்மளோடதுதான். ஆமா, அவ்வளவும் நமக்குள்ளதான். அதுல வர்ற விளைச்சல் கிளைச்சல் எல்லாமே நமக்கு தான். அம்பிட்டு என் தம்பி பேர்ல தான் இருக்கு தெரியுமா?
ஏய் அப்பா, எவ்வளவு இடம், அவ்வளவு வயலும் நமக்கா மைனியோ?
நமக்கு இல்லம்மா, என் தம்பிக்கு.
நான் அவரு பொண்டாட்டி, எனக்கு ஒரு உரிமை உண்டுல.
அப்படி பேசாதம்மா. சொத்தை பத்தி ஒரு வருஷத்துக்கு பேசக்கூடாது, அப்படிதான் உயில் எழுதியிருக்கு. என் தம்பிக்கு வர பொண்டாட்டி ஒரு வருஷம் வரைக்கும் சொத்தை பத்தி பேசக்கூடாது. அதுவும் அவன் மெண்டல் கிண்டல் ஆகாம இருந்தாதான் உண்டு, இல்லைன்னா விரட்டி விட்டுறணும்.
நான் எதுக்கு மெண்டல் ஆக போறேன்? நான் நல்லா தானே இருக்கேன்.
உன்னை மெண்டல் ஆக்கிறதேன். கருமா, நம்ம நிலத்துல விளையிற அரிசியை தான் திங்கணும். கடையில கண்ட கண்ட பாலிஷ் போட்ட அரிசியெல்லாம் திங்கக்கூடாது, முதலே சொல்லிவிட்டேன். உனக்கு பிள்ளைகளோ பிறந்தாலும் அதையும் அப்படித்தான் வளர்க்கணும். அப்புறமா வாரத்துல ஒரு நாள் நீ இங்க வந்து வேலை பார்க்கணுமா. வேலையாளோட வேலையால நீயும் ஒரு நாள் பூரா நாத்து நட்டணும், எல்லாம் செய்யணும்.
எனக்கு பழக்கம் இல்லை மைனியோ.
பழகிக்கிடணுமா, நம்ம குடும்ப சம்பிரதாயம்.
குழியில போட்டு மூடணும் உன் குடும்ப சம்பிரதாயத்தை. ஆளு மண்டையும் பாரு குடிமிக்காரி. எப்பா எவ்வளோ இடங்கள் இருக்கு. எம்மா பெரிய கோடீஸ்வரி தான் நானு. பார்க்க பார்க்க தான் நாக்கு ஊறுது. இடத்த பூரா என் பேர்ல மாத்தி காட்டுதே. மூட்டை மூட்டையா ஆசை ஏறுது. மூடி வச்ச பத்திரத்தை எடுக்க போறேனா.
ஏயா மதி, பொண்ணு வீட்டில் போய் நிச்சயதார்த்த தேதி சொல்லிட்டு வந்துருவோம்ப்பா.
ஏம்மா, எனக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குமா, நான் வர முடியாது. நீ போய் சொல்லிருமா.
ஏழை அவங்க கிட்ட நான் அவ்வளவா பேசி பழக்கம் இல்லலால. இப்போ நம்ம அரேஞ்சு மேரேஜ்னா முன்ன பின்ன பேசி பழகி இருப்போம். இது எப்படிலாம் நான் போய் பேச முடியும்?
ஏம்மா, எல்லாம் பழகிக்க வேண்டிதான். புதுசாக தானே நம்ம எல்லார்ட்டையும் பழக முடியும். நீ போய் சொல்லிட்டு வந்துருமா.
எல்லாம் என்னை எங்கே ட்ரா பண்ணிருவியால, இல்லை ஆட்டோ பிடிச்சு போகணுமா?
ஏம்மா, அந்த முக்குல விட்டுருவோமா. அங்கிருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி போமா, ஒரு 50 ரூபா தான் கேட்பான். ஏம்மா, அந்த ஊறுகாயை நக்கிட்டே இருக்கணும். என்ன ருசியா போட்டிருக்காளுவோ.
எப்பா இவரு ஒரு ஊர்கா நக்கியாவே ஆயிட்டாரே.
ஐஸ் பாப்பா, நக்குது ஏம்மா ஊறுகாய.
போப்பா தூரே, இவன் வேற வேலையே இல்லை, எந்த நேரமும் ஊறுகாவே நக்கிட்டு கடை. ஹலோ, என்ன இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணிருக்கீங்க திடீர்னு?
ஐஸ்வர்யா, எங்க அம்மா நிச்சயதார்த்த டேட் ஃபிக்ஸ் பண்றதுக்கு வர்றாங்க. வீட்ல இருக்கீங்களா?
ஆ, நாங்க எல்லாருமே வீட்டில் தான் இருக்கோம்.
ஐஸ்வர்யா, எங்க அம்மா மட்டும் தான் வர்றாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோ, சரியா?
நீங்க வரலையா? உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஒரே போன்ல தான் பேசுவீங்க என்ன?
பொறு பொறு, ஒரு மாசத்துல கல்யாணம் முடிஞ்சிடும். அப்புறம் ஃபுல்லா என் கூட தானே இருக்க போற.
கிழிச்சிங்க, உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லயே நேரம் கரெக்டா இருக்கும்.
இல்ல ஐஸ்வர்யா, கல்யாணத்துக்கு ஒரு வாரம் லீவ் போடணும்னு இருக்கு. சரி, பக்கத்துல வந்துட்ட, அம்மாவை இறக்கி விட்டுருவேன், அம்மாவை பாத்துக்கோ.
ஆ சரி சரி. எம்மா எம்மா, மாப்பிள்ளை வீட்ல இருந்து நிச்சயதார்த்தம் டேட் ஃபிக்ஸ் பண்ண வாராங்களாம். எப்பா நீ என்ன அந்த ஊறுகாவே நக்கிட்டு இருக்க? இந்த பாட்டில கொண்டு தூர வை.
எதனாலும் தப்பா பேசு, என் ஊறுகாய பேசாத.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அத்தை வாங்க வாங்க உட்காருங்க.
மருமகளே நல்லா இருக்கியா? எம்மா நல்லா இருக்கீங்களா? ஐயா நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க, நாங்கள் எல்லாரும் நல்ல சோமா இருக்கோம்.
அம்மா வந்து உட்காருங்கம்மா, ஒரு வாய் ஊறுகாய் நக்குதியலா?
எப்பா லூசாப்பா நீ?
<laughs> அவர் ஊறுகாய் பிரியரா இருக்காரு. பரவாயில்ல பரவாயில்ல. ஏன் சாண்டாம்மா ஏன் சாண்டா. ஐயா வேண்டாம் ஐயா, நான் ஊறுகாய் திங்க மாட்டேன். ஐயா வர 28ஆம் தேதி உங்க பொண்ணுக்கும் என் பையனுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்னையா சொல்லுவீங்க?
ஆ சரிம்மா சரிம்மா, அது எதுனாலும் எங்களுக்கு சம்மதம் தாம்மா.
சம்மந்தி அம்மா உங்களுக்கு ஓகேவா?
நீங்கள் கேட்கணுமா என்கிட்ட? இதை நீங்கள் கேட்கணுமா? எனக்கு முழு சம்மதம்.
சரி, அப்ப இந்த தட்டை வாங்கிடுங்க. சம்மந்தி அம்மா டியூட்டிக்கு இனிமே தான் போகணுமா?
ஆமாம்மா, எனக்கு நைட் டியூட்டி. நர்ஸாக இருந்தாலே டே நைட்டெல்லாம் பார்க்கக்கூடாது, வேலை செய்யணும். மனசார வேலை செய்யணுமா. ராத்திரியே ஐயான்னு நினச்சோன்னா ஒரு வேலையும் செய்ய முடியாது.
வாங்கிக்கிடுங்க வாங்கிக்கிடுங்க. சரிம்மா நான் போயிட்டாரேன். ஐயா நான் போயிட்டாரேன். மருமலே போயிட்டாரம்மா.
அத்தை இருந்து காஃபி குடிச்சிட்டு தான் போகணும்.
இல்லை மருமலே, வெளியே ஜீப்பு நிக்கு. அவன் ஜீப்பை விட்டுட்டு போயிருக்கான், பைக்கில் போயிட்டான். சரியாம்மா நான் போயிட்டாரம்மா. கவர்மெண்ட் ஜீப்பை நிற்க வைக்க கூடாதுலாமா, நம்மளுடைய சொந்த செலவு காண்டி.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். சரி, அப்போ இன்னொரு நாள் சாப்பிட்டு தான் போகணும், சரியா?
ஆ சரிம்மா நான் போயிட்டாரேன்.
ஐஸ்வர்யா, நிச்சயதார்த்தத்துக்கும் அத்தைக்காரியே கூப்பிடணும்லாட்டி வருவாளா? ஒரு நாள் போய் கூட்டு வரணும்ல, நாளைக்கு போவோமா?
எம்மா மூஞ்சல தூக்கி வச்சிருக்கோம் அந்த காமாட்சி அத்தை. சரி நாளைக்கு போவோம்.
இங்க இருங்க, ஊறுகாய் நக்கிட்டே இருக்காதீங்க. பிள்ளைக்கு புடவை நகை நட்டுலாம் எடுக்கணும். தினைக்கும் ஒவ்வொரு இடமா போக வேண்டியது இருக்கும். காரெல்லாம் ரெடி பண்ணி வச்சு ரெடியா இருங்க, சரியா?
ஆ சரி சரி.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணணும் கல்யாணத்துக்கு, ஏகப்பட்ட வேலை இருக்கு.